நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, முதல்ல நான் உங்களுக்கு மூச்சு எப்படி பயிற்சியாக மாற்றுவது, இந்த மூச்சு பயிற்சியை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு அந்த விளக்கத்தை சொன்னோட உங்களுக்கு முழுசா புரிஞ்சிடும். ஓ, இதனால தான் எனக்கு இதெல்லாம் அப்படி நடக்குது அப்படின்னு. முதல்ல மூச்சு. முதல்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாக்கா, உடம்புல இருக்கிற உங்களுடைய டாக்ஸிக், உடம்புல உள்ள டாக்ஸிக் எல்லாம் முதல்ல வெளிப்படுத்த போறோம். சரி, அதனால உட்கார்றதுக்கு சில முறைகள் இருக்கு, விதிமுறைகள் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னாக்கா, சில முக்கியமான விஷயங்களை மட்டும் பண்ண போறோம். அப்போ முதல்ல நீங்க எல்லாம் எப்படி வேணாலும் உட்காந்துருக்கலாம். உங்களுக்கு சில பேருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா நான் இப்ப முதல்ல என்ன சொல்றேன்னா, சில பேருக்கு எது முடியுதோ நீங்க செய்யலாம். நீங்க இப்படி உட்கார்ந்துருந்தீங்கன்னா இதுக்கு பேரு சுக ஆசனா. இப்படி சுகாசனா. இது ஆசனத்தை பத்தி கத்துக் கொடுக்கறது இல்ல. நோக்கம் வந்து என்னுடைய நோக்கம் இன்னைக்கு யோகா முழுமையா கத்துக் கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய விதி என்ன, கதி என்ன, உங்களோட ப்ராப்ளம் என்ன அப்படின்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இவங்க எதுக்கு இருக்கிறவங்க வைத்தும் நீங்க கண்டுபிடிக்கலாம். அது பிறகு முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா போவோம். கொஞ்சம் அம்பிஷியஸா போக வேண்டாம், ரொம்ப ஆர்வ கோளாறா இருக்க வேண்டாம். கொஞ்சம் ஆர்வத்தை அப்படியே கட்டுப்படுத்தி கொண்டு வாங்க. சரியா? இப்போ இது என்ன செய்யறோம் அப்படின்னா, இப்படி இருக்கிறத வந்து இப்படி உட்கார்ந்தா சுகாசனம். சரியா? இப்போ நான் வந்து உங்களுக்கு சில ஆசனம் கத்துக் கொடுக்குறேன். இது செய்ய முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. சில பேருக்கு முடியலன்னா எதுவும் பயிற்சி பண்ண வேண்டாம். இது வந்து கோமுகாசனா. சரிங்களா? சரி, இதுக்கு பேரு கோமுகாசனா. ஓகே, இந்த மாதிரி உங்களால ரொம்ப நேரம் உட்கார முடியல, ஐயோ ரொம்ப இடுப்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் பண்ணா, இது முதல் சொல்லிடுறேன். எது உங்களுக்கு கம்ஃபர்டா இருக்குன்னு சொல்லுவாங்களே, உங்களுக்கு இதமா சுகமா இருக்கோ அதை தான் நீங்க செய்ய போறீங்க. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஆசனா வந்து நிச்சயமா உங்களுக்கு தெரியும். இது பண்ண முடியலன்னா விட்டுருங்க. வரமா வரலன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. அப்போ நிச்சயமா இது பத்மாசனா, வரலன்னா விட்டுற வேண்டியதுதான். இப்ப நான் என்னன்னா சின்ன ஒரு பயிற்சிக்காக, ஓகே, பத்மாசனா. சரியா? இப்போ உட்கார்ற முறைகள் எல்லாம் முத பார்த்துக்குவோம். சரியா? அடுத்தது இதுலயே வந்து அர்த்த பத்மாசனம். அப்படி முடியலனாக்கா கால் எடுத்து ஒண்ணு ஒரு பக்கம் அப்படி போட்டுக்கலாம். இது அர்த்த பத்மாசனம். சரிங்களா? அர்த்தம்னா பாதி வலது கால் இல்லைன்னா இடது காலுக்கு மாத்திக்கலாம். சரியா? சரி, அப்படி இல்லை அப்படின்னா இதுதான் ரொம்ப முக்கியமான ஆசனால ஒரு முக்கியமான ஆசனா இப்ப கத்துக் கொடுக்க போறது சித்தாசனா. இது வந்து சர்வசாதாரணமாவே நீங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னாக்கா பயிற்சி பண்ணலாம். இப்ப இந்த ஆசனம் என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து உள்ள எவ்வளவுக்கு உள்ள வைக்க முடியுமோ வைக்கணும். அதாவது தப்பா நினைக்க கூடாது. அதாவது உங்களுடைய அதாவது குய்யம்னு சொல்லுவாங்க, டாய்லெட், அந்த இது இருவாய்க்கு பக்கத்துல காலை கொண்டு போய் இங்க வச்சிடணும். வச்சுட்டு உள்ள சொருவிட்டு ஓகே, சொல்லிட்டீங்களா? அதாவது மீண்டும் சொல்றேன், காலை எடுத்து உள்ள எவ்வளோ உள்ள வைக்க முடியுமோ உள்ள வச்சிருங்க. ஆனா கால் மேல உட்காந்துருக்க கூடாது நீங்க, சரியா? அப்புறம் இல்லை, நீங்க எந்த கால் வேணாலும் முதல்ல பயிற்சி பண்ணுங்க, ஒரு காலுக்கு சரியா வந்துடும். சரி, எடுத்து வச்சுட்டீங்களா? அடுத்தது இந்த காலை எடுத்து இது உள்ளுக்கு இப்படி நல்லா பொசிஷன் பண்ணிட்டு இங்க கையை விட்டு பாத்துங்க, இப்படி வச்சுட்டீங்களா? இப்போ உங்க ரெண்டு காலும், இந்த ரெண்டு காலும் இங்க பட்டிருக்கும். ஆனா ஒரு சின்ன விஷயம், இப்படி இழுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ இந்த காலை இப்படி உள்ள உள்ள விட்டு கொஞ்சம் இழுத்துக்கிட்டீங்கன்னா ஓகே. இப்போ இதுக்கு பேரு சித்தாசனம். இதுக்கு பேரு சித்தாசனம். நல்லா பாருங்க, சரியா? சித்தாசனம், சரிங்களா? இதுக்கு பேரு சித்தாசனம். ஓகே, இந்த மாதிரி உட்காந்துருந்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா, சரியாக பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள், அதாவது முக்கோணம். உங்களுடைய இது வந்து நேராக இருக்கும், சரியா? சரி, ஒரு முறை மூச்சு இழுத்துக்குங்க. ஓகே, ரிலாக்ஸான ப்ரீத்திங், சரியா? முடிஞ்சிருச்சு. சரி, இப்போ இது ஒன்று. அப்புறம் பிறகு நீங்க எந்த ஆசனால வேணாலும் உட்காந்துக்கலாம், உங்களை எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அடுத்தது இதுக்கு பேரு வஜ்ராசனா. வஜ்ரா அப்படின்னு சொன்னோம்னா இந்த காலை வந்து படுக்க வைக்கணும். படுக்க வச்சுட்டு இப்படி உட்காந்துருக்கிறது. இது ரொம்ப பேருக்கு முடியலைனாலும் கஷ்டப்பட வேண்டாம். இது வந்து சரி, மூச்சை நல்லா மூச்சை இழுத்து சரி. ஓகே, இப்போ உங்க மூச்சுல நான் சொன்ன முதல்ல மாறுபட்டு ஓடுது. இந்த மாதிரி நான் வந்து ரகசியங்களெல்லாம் இன்னைக்கு மறைக்கிறது இல்லை, இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லி தான் கொடுக்க போறேன், சரிங்களா? அதனால இப்ப நான் முதல்ல ஓடுறது தப்புன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல அது என்னென்னலாம் நடக்கும் உங்களுக்கு அப்படின்றதையும் சொல்ல முடியும். ஆனா இப்ப நம்ம உட்காந்துருக்கிறது இது வந்து வஜ்ராசனம், சரிங்களா? இப்ப இந்த வஜ்ராசனம் நீங்க எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். இப்ப இந்த வஜ்ராசனம் உட்காந்துட்டீங்கன்னா சரி, உங்களுக்கு இப்போ நரம்பு, கழுத்து நரம்பு இதெல்லாமே இருக்குது. ஓட்டம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கழுத்து பிடிச்சிருக்கும், கழுத்து நரம்பு இழுத்துருக்கும். இந்த கழுத்து நரம்பையும் நீங்க வந்து மாத்திரலாம், சரியா? இந்த ஆசனா வழியா இதை எப்படி செய்யறது அப்படின்னு பிறகு பார்ப்போம். ஆனா அதுக்கு முன்பாக இது வஜ்ராசனம் அப்படின்னு சொன்னால சரி. இப்போ ஒரு இது இப்போ நீங்க எந்த ஆசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதுக்கு மாத்திக்கங்க. நீங்க எப்படி வேணாலும் மாத்தி உட்காந்துங்க. இப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா எப்படி வேணாலும் உட்காந்துக்குங்க. ஃப்ரீ ஸ்டைல் உட்கார்றதுக்கு. ஓகே, சரியா? இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லித்தரேன். சரி, முதல்ல நான் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நுணுக்கங்கள் அத்தனையும் திருமந்திரத்தினுடைய ரகசியம்.
அவ்வை குரல் அப்படின்ற ரகசியம் ரெண்டு முக்கியமானது. அப்போ இதை முதல்ல எப்படி வரப்போகுது அப்படின்றத பிறகு நான் சொல்லிக் கொடுக்குறேன். முதல்ல திருமந்திரத்தோட ரகசியம் ரொம்ப ஆழமானது, அதை பிறகு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துட்டே வரேன். சரி, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல உங்க விரல்ல கை விரல்களை பயன்படுத்துற முறைகளை கற்றுக் கொடுத்துட்றேன். என்னுடைய வகுப்புக்கு வர மாணவர்களுக்கு நல்லா தெரியும். அதாவது இதுதான் இந்த கையை பாருங்க, இந்த ரெண்டு விரலை நான் மடக்கிறேன், இப்படி வைக்கணும். சார் ஏன் இதை வந்து இப்படி நான் வைக்கலாம் எப்படி வைக்கலான்னு அவர் பாலாட்ட கேட்டேன்னா அவரே சொல்லிடுவார். பாலா பயிற்சியெல்லாம் வந்திருக்கிறதுனால அது அங்கே அன்பா வந்திருக்காரு, அவர் வந்திருக்காங்க. சரி, இதுக்கு பேரு நாசிகா முத்திரை. இது ரொம்ப முக்கியம். இந்த பயிற்சியில நீங்க பண்ணும் போது இந்த நாசிகா முத்திரை மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இதை வச்சு பல விஷயங்கள் செய்யலாம். சரியா? இதுக்கு பேரு நாசிகா முத்திரை. இப்ப இதை வச்சு என்ன பண்றீங்க அப்படின்னா, ஏன் இப்படி மூக்கை வச்சு பிடிக்கிறோம் அப்படின்னாக்கா, இது வந்து உங்க மூக்கை எந்த வகையிலையும் பாதிச்சிடக்கூடாது. உங்க மூக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு, பிறகு அதை பத்தி பேசுவோம். ஆனா இந்த மூக்கை வந்து எந்த வகையிலையும் பாதிச்சிடக்கூடாது. அப்ப நீங்க கேட்கலாம், சார் பாதிச்சுன்னா இப்படி பிடிச்சிடலாமா? இப்படி பிடிச்சிங்கன்னா நிச்சயமா உங்க மூக்கை நீங்க பாதிக்க வச்சிருவீங்க. எப்படி பாதிக்க வைப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்க அமுத்தக்கூடிய அப்புறமா பிறகு மூச்சு அப்படியே போட்டு அமுத்தி அந்த மூக்கை பாதிக்க வச்சிருவீங்க. அந்த மாதிரி இல்லாம இந்த நாசிக முத்திரையில செய்யும் போது இப்படி அழகா வைப்பீங்க பாருங்க. இது ரொம்ப அழகா எடுக்கும் போதும் நான் காட்டுறேன், இப்படி செய்யறேன். பார்க்கும்போது ரொம்ப அழகா அமைதியா அழகா உங்களுடைய எல்லா பக்கத்தையும் மூடக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்கு. இங்க இங்க இப்படி செஞ்சீங்கன்னா இங்க திறந்துக்கும், மூச்சு இங்க பாதியில ஓடும், இங்க ஓடும் போது இங்க பாதியில ஓடும். நீங்க மூக்க இப்படி பிடிச்சிங்கன்னா முடியாது, மூக்குல உள்ள எல்லாமே உங்களுடைய அந்த உள்ளுக்குள்ள ஜவ்வு எல்லாத்தையும் நீங்க பாதிக்க வச்சிருவீங்க. மூணாவது நாள் உங்களுக்கு சைனஸ் தன்னாலே வந்துடும். ஏன்னா அமுத்துன அமுக்கு மூக்குல இல்லைன்னா சில்லி மூக்கு கூட உடஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு சில பேருக்கு மூக்கு உடஞ்சிருக்கு. சார் நீங்க பிடிக்க சொன்னதுனால நீ என்ன பிடிச்சிங்களா இல்லை மூக்கை போய் மோதிக்கிட்டீங்களா? இல்லை, சரியா? அப்போ ரொம்ப முக்கியமா நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது இது நாசிகா முத்திரை. இதுல ரொம்ப பெரிய விஷயம் இருக்குன்னு நான் முதல்ல சொன்னேன். சரி, முதல்ல மூச்சை இப்போ எல்லாருக்கும் வந்து மூச்சு சும்மா சாதாரணமா இழுத்துக்குங்க, சும்மா விட்டுருங்க, நல்லா இழுங்க.
சரி, ஓகே. இப்போ இதுதான் நான் நாசிக முத்திரைன்னு சொன்னல. சரி, இதை இவ்வளோ நேரம் பிடிச்சிருந்தீங்கன்னா எனக்கு கையெல்லாம் வலிக்குது சார். ஏன்னா உங்கள் உடம்புக்கும் உங்கள் கைக்கும் ரொம்ப தொடர்பு குறைஞ்சி போயிருந்துச்சுன்னா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு கை வலிச்சிடும். சரியா? அப்போ கை என்ன பண்ணலாம்? இந்த கையை கொஞ்ச நேரத்தில் இறங்கிரும். ஓகேவா? இல்லைன்னா உடம்பு வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இன்னொரு முறை இருக்கு. அந்த கையை இப்படி ரெண்டு விரலும் வெளியே தூக்கிடலாம். வெளியே தூக்கிட்டு நீங்கள் ஆம்ரஸ் பண்ணலாம். உங்கள் தலையில் வச்சு ஆம்ரஸ் பண்ணலாம். இப்போ ஆம்ரஸ்னா இந்த கை விரல இப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் இந்த ரத்த ஓட்டம்லாம் அப்படியே இது பண்ணிடும். தலையில் வச்சு ஆம்ரஸ் பண்ணலாம். இந்த ஆம்ரஸ் அப்படின்றது நிறைய காரணம் இருக்கு, சரிங்களா? இப்போ நீங்க பாருங்க, நான் அழகா எடுக்கிறேன், நான் ரிலாக்ஸா பண்றேன். சரி, இந்த ஆம்ரஸ் ரொம்ப தூரமாக்காம அதை அப்படியே பக்கத்திலே வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் பொட்டு வைக்கிறீங்க. ஓகே, அந்த பொட்டு வைக்கிற இடத்துல நல்லா கொஞ்சம் சரியா அப்படி வச்சுக்கோங்க. ஓகே, அப்படியே கொஞ்சமா மூச்சு இழுத்து இந்த பக்கம் விடுங்க. எந்த பக்கம் மூச்சு இழுக்கிறீங்களோ அந்த பக்கம் மட்டும் மூச்சை விட்டுறாதீங்க. எந்த பக்கம் மூச்சு இழுக்கிறீங்களோ அதுக்கு எதிராக மூச்சை கொண்டு வாங்க. அடைச்சிருக்கு. எத்தனை பேருக்கு அடைச்சிருக்கு? ஓகே, நான் முதல்ல பார்த்தீங்கன்னா கை தூக்குனீங்களா, நீங்கள் நாசி முதல்ல வேற இதில் ஓடுனுச்சுல, ஓடுனுச்சுன்னா பாருங்க அவங்களுக்கு எல்லா சிக்கலும் இருக்கும். சரி, இப்போ இதை உடைக்கணும், இந்த மூக்கை திறக்கணும், அதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுக்குறேன். சரி, அந்த மூக்கை எப்படி திறக்கிறது? நீங்கள் அதை சொல்ல முடியும், உங்களோட விதியை நீங்கள் மாற்றிடலாம். நான் விதியே மாற்றலான்னு கற்றுக் கொடுக்குறேன்னா நான் சொல்லலை, பாருங்க எப்படி செய்ய போறேன்னு, எப்படி மாற்ற முடியும், அதை எப்படி செய்ய முடியும். ஆனால் அதுக்கு முன்பாக முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கு இது வரலை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் எந்த பக்கம் உங்களுடைய பக்கம் வாசி ஓடுதோ அந்த வாசியில மத மூச்சு இழுங்க. எந்த பக்கம் வாசி உங்களுக்கு ஓடுதோ, அதாவது நான் அடைச்சிருக்கிறவங்களுக்கு சொல்றேன், சரியா ஓடுறவங்களுக்கு இன்னைக்கு வலது புறம் ஓடுறவங்களுக்கு தான் சரியா ஓடுது. உங்க உடம்புக்கு இப்ப பிரச்சனை இல்லை, இருந்தாலும் பயப்படாதீங்க, நீங்க சரியா இருக்கு உங்க உடம்பு. அப்படி உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு மாதிரியா பண்ணுது சார், பயமே இல்லை. ஆனா உங்க வாசி சரியா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, சரிங்களா? நான் அப்புறம் கற்றுக் கொடுக்குறேன், சரியா? இப்ப என்ன செய்யணும்? இழுத்து விடுறீங்க, சரியா? ஓகே, இப்போ வாசி, அதான் எந்த பக்கம் வாசி ஓடுதோ அதை மட்டும் இழுத்துக்குங்க.
ஆனா எந்த பக்கம் இழுக்கிறீங்களோ அந்த பக்கம் இழுக்காம வேறு பக்கம், அதாவது பாத்தீங்கன்னா வலதுபுறம் இழுத்தீங்கன்னா இடதுபுறம் வெளியே வரணும் காத்து. சரி, முடியல, அடைச்சிருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் எனக்கு நீங்க பொறுமையா இருக்கணும். அதை எப்படி திறக்கிறது? இந்த பக்கம் இதை வந்து மூக்கை வந்து திறக்கலாம். இல்ல சளி உண்மையிலே அடைச்சிருக்குன்னா முதல்ல சளியை எடுத்துடணும். சரியா? இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், முதல்ல உங்களுக்கு சளி எப்படி எடுக்கிறது அப்படின்ற ஒரு சின்ன பயிற்சி. ஆனா இப்ப இன்னைக்கு எல்லாரும் நீங்க பண்ணீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கலைஞ்சு வேணும். இல்லைன்னா நீங்க வந்து காலையிலேயே இது பண்ணும்போது உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இல்ல அப்படி பண்ணலைன்னா உங்களுக்கு வராது. இல்லைன்னா மூக்குல சளி உள்ளவங்களுக்கு அது தானாவே வரும். இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நிறைய வித்தைகள் இருக்கு. இதுல நான் நுணுக்கமா நான் இன்னைக்கு கத்துக் கொடுக்க போறது, மீண்டும் சொல்றேன், நீங்க இதுக்கு முன்பு உங்களுக்கு வாசி யோகம் தெரிஞ்சிருக்கலாம், வாசி நுணுக்கம் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வாசி நுணுக்கங்கள்ல உள்ள மிகப்பெரிய நுட்பத்துக்கு போயிருவேன். அந்த நுட்பத்துக்கு போறதுக்கு முன்பாக நான் உங்களுக்கு என்ன சொல்லித்தரேன்னா, முதல்ல இந்த வாசியை இப்ப நான் சொன்ன ஆம்ரஸ் சொல்லி கொடுத்தேன். ஆனா இன்னும் அந்த ஆம்ரஸை எப்படி இன்னும் அழகா பயன்படுத்துறதுன்னு கத்துக் கொடுக்குறேன். இப்படி பண்ணலாம், இப்படி வச்சுக்கலாம், இழுக்கலாம், விட்டுடலாம். ஓகே, சாஃப்டா தான் உங்களுடைய மூக்கை நீங்க வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா உங்க மூக்கு ரொம்ப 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 முக்கியம். அது வந்து ரொம்ப சாஃப்டானது, அது ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும். உங்க கழுத்து நரம்புகள் வந்து டென்ஸா இருக்கக்கூடாது. அதாவது பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப அழுத்தத்தோட எடுக்கக்கூடாது. ஓகே, காதுல ஏறிச்சு பாருங்க எனக்கு. இப்போ காது உள்ளுக்கு அடைச்சிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டேன் என்னுடைய மூச்சையை. அப்போ நான் என்ன பண்றேன், இப்போ நான் வெளியாக்கிறோம் பாருங்க. கொஞ்ச நேரத்துல காற்றை வெளியாக்கிட்டா வெளியாக்கிட்டேன். இப்போ நான் என்ன செஞ்சுட்டேன், காதுல இருந்து என்னோட காற்றை வெளியாக்கிட்டேன். தலையில உள்ள பார்த்தீங்கன்னா கப்பலில் போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஷர் இறங்கிரும், மூக்கில் காற்று உள்ளே பூந்துரும். நீங்கள் என்ன பண்ணலாம்னா மூக்கை மூடி, உங்கள் மூக்கை அப்படி மூடி என்ன செய்யணும், காதுக்கு உங்கள் காற்றை தள்ளணும். இப்போ காது திருப்பி அடிச்சுக்கிச்சு எனக்கு, திருப்பி திறக்கிறது. அப்போ இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, என்னுடைய காதில் உள்ள காத்தை வெளியாக்குறது, உள்ள வச்சுக்கிறது அப்படின்றது. அப்ப நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய தலையில வந்து உங்களுக்கு அப்படியே விண்ணு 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 விண்ணுன்னு குத்த ஆரம்பிச்சிருச்சு உள்ளுக்கு அப்படின்னா காத்து இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க மூக்கை பிடிச்சி காதுக்கு முதல் தள்ளுங்க. சரிங்களா? காதுக்கு தள்ளணும். காதுக்கு தள்ளுனீங்கன்னா அது என்ன செய்யும், இங்க இருக்கிற மூச்சை உள்ள எடுத்து உங்க தலையில இருக்கிற ப்ரெஷர் ரொம்ப லோ ப்ரெஷர்ல இருக்கு, வெளியே இருக்கிறது ஹை ப்ரெஷர் உங்களுக்கு தெரியும். திருப்பி கொடுத்தீங்கன்னா அந்த காதை வந்து திறந்துடலாம். சரிங்களா? காதை திறந்துடலாம். அப்போ நீங்க தலையில போயிட்டு இருக்கீங்க, இப்ப கப்பல் இறங்க போகும்போது இந்த பிரச்சனையை நீங்க பாப்பீங்க, அப்படியே குத்தம், ஐயோ தலை வலிக்குது, குத்துது, என்ன பண்ணுதுன்னே தெரிய முடியாது. அப்ப அந்த நேரத்துல நீங்க இதை செய்ய முடியும். அப்போ உங்களுடைய அந்த காத்தை வந்து திறக்க முடியும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய தலையில இருக்கக்கூடிய சைனஸை கொஞ்சம் கொஞ்சமா வெளியே எடுக்கணும். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது முதல் பயிற்சி மட்டும் சொல்லிடுறேன். இதுக்கு பேரு கபாலபதி. கபாலபதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, கபாலம்னா தலை, சரிங்களா? அதுல இருக்கக்கூடிய சளிகள், கோழைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய சளியெல்லாம் வந்து நீங்க என்ன செய்யணும், வெளியே தள்ளணும் கொஞ்சம் கொஞ்சமா. அப்ப என்ன பண்றது அப்படின்னா, இப்ப பாருங்க, ஒரு சின்ன ஷார்ட் பிரீதிங்னு சொல்லுவோம். நான் அப்புறம் உங்களுக்கு எல்லா பிரீதிங் டெக்னிக்கும் கற்றுக் கொடுப்பேன். அதுல நுட்பமானது இந்த பிரீதிங் டெக்னிக் தான். அதாவது இன்னைக்கு மூச்சினுடைய வகைப்பாடுகளை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துட்டே வருவேன். இப்ப நீங்க பார்க்கும்போது எதுவுமே ஆர்கனைஸ் மாதிரி இல்லை. நான் போகும்போது ரொம்ப வேகமா போயிட்டே இருக்கேன். ஆனா நீங்க பயப்பட வேண்டாம். நான் ஏன்னா நான் முதல்ல அடிப்படைகளை முதல்ல காட்டிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு சொல்லும் போது திருமந்திரத்திலேருந்து எடுத்து எடுத்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கற்றுக் கொடுத்துட்டு வரேன். அப்பதான் சரியா பார்த்துட்டே வருவீங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு, சரிங்களா? முதல்ல கபாலபதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க தலையில இருக்கிறத கொஞ்ச நேரத்துல சுத்தம் பண்றது. நான் எடுத்துக்கிறேன், என்ன சளி வந்துச்சுன்னா அப்புறம் தப்பா நினைக்க கூடாது. அதாவது இது எப்படி இருக்கிறதுனா, ஷார்ட்டா ஓகே, சளி வரும்னா அதாவது உள்ள இழுத்துட்டு ஷார்ட்டா, ஓகே, இதுதான் கபாலபதி. இது எப்ப செய்யணும் அப்படின்றத நீங்க பாத்தீங்க அப்படின்னா, உள்ளுக்குள்ள உங்க உள்ளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இருக்கு. நீங்க என்ன செய்யணும், எப்போதும் சளி வந்தா என்ன செய்வீங்க, அதான் செஞ்சுட்டே இருப்பீங்க. உங்களுக்கு தெரியாமலே, உங்களுக்கு புரியாமலே நீங்க கபாலபதி பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க அதை வந்து கொஞ்சம் ரெகுலேட் பண்ணி விட்டீங்கன்னா அப்படின்னு அது என்ன செய்யும், உள்ள இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சமா சளி அப்படியே எடுக்கும். நீங்க என்ன செய்யணும், ஒரு துணியை வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷத்துல அப்படியே எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளியே எடுத்துடலாம். அப்படின்னு சளியை சிந்தி எடுக்கும் போது அதுக்கும் இந்த கபாலபதிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? அதாவது இப்படி இழுத்து அப்படின்னு சிந்தும் போது அது என்ன செய்யும், சில சமயம் உள்ள உள்ள மூக்குல புண்ணாயிரும். ஒருத்தவங்க அந்த மாதிரி சிந்தி தான் அந்த உள்ள உள்ள மூக்கு பிஞ்சு போச்சு. அப்போ அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, ஆழமா உள்ள இழுத்து அப்படின்னு இழுக்கும் போது அப்படியே உள்ளுக்குள்ள அந்த உள் மூக்கு வந்து பிஞ்சிருச்சு. அப்போ அந்த மாதிரி இல்லாம இது வந்து முதல்ல ஷார்ட் பிரீத்திங்லேயே கொஞ்ச நேரத்திலேயே நீங்க வந்து உங்க மூக்கை வந்து தலையில உள்ள கொஞ்சம் இருக்கிறத அப்படின்னு எடுத்து தொடச்சிட்டு திருப்பியும் ஓகே, சரியா? இதுக்கு பேரு கபாலபதி. புரிஞ்சிருச்சா? சரி, இப்போ நீங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த கபாலபதியை முதல்ல சொல்லி கொடுத்துட்டு பின்பு இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னாக்கா, இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இப்போ இன்னும் ஒரு 10 நிமிடம் நான் உங்களுக்கு வந்து திருமூலர் அறிமுகப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் நான் முறையா கற்றுக் கொடுக்க போறேன் உங்களுக்கு. இந்த முறையா கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏன்னா முதல்ல ஏன்னா ரொம்ப கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டீங்களே, அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, கொஞ்ச நேரம் உங்களுக்கு இதா இருந்ததுனாக்கா நீங்க கொஞ்ச நேரம் எழுந்திரிச்சு கூட நிக்கலாம். கால் உங்களுக்கு வலிக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கொஞ்ச நேரம் எழுந்திரிச்சு நில்லுங்க. நான் இப்ப என்ன செய்யறேன் அப்படின்னாக்கா, முதல்ல சில நுட்பங்களை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். சரி, இது வரைக்கும் எதுவுமே எனக்கு புதுசா பார்க்கலையே சார் அப்படின்னு கொஞ்ச நேரம் உட்காந்து, ஓகே, எல்லாரும் உட்காந்துருக்க முடியுது, நிக்க முடியுதா? சரி, இப்போ முதல்ல ரெண்டே ரெண்டு விஷயத்த முதல்ல உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்திடுறேன். எதை தெரிந்து கொண்டால் நான் சரியாக என்னை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் பொழுது ரெண்டே ரெண்டு விஷயத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த உலகத்துல நீ இருப்பதற்கு அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், என்னுடைய கணவர் தான், என்னுடைய குழந்தைகள் அப்படின்னு என்னென்னமோ காரணம் கொடுத்தாலும் ரெண்டே ரெண்டு அடிப்படை தான், உங்க உடம்பும் உங்க உயிரும். உங்க உடம்பும் உயிரும் பற்றிய அறிவு தான் உங்களை முழுமையாக யார் என்று காட்டிவிடும். உங்க உடம்பையும் உங்க உயிரையும் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப இதுல ரெண்டு பேருக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. அதாவது நீங்க வந்து ஒரு வேண்டாம், நான் நினைக்கிறேன் இன்னைக்கு தத்துவ பகுதிகள் எல்லாத்தையும் தள்ளிடுறேன், எனக்கு வேண்டாம், சரியா? ஆனா இப்ப என்ன ரொம்ப முக்கியமா நம்மளுடைய முன்னோர்கள் இதை ரொம்ப அழகாக பிரிச்சு காட்டியிருக்காங்க. இதை வந்து எப்படி பிரிச்சு காட்டியிருக்காங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா, அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா இதை ஒரு லிவிங் பிரின்சிபலாவே மாத்திட்டாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, இந்த சோல் அண்ட் பாடிய அண்டர்ஸ்டாண்ட் பண்றது, புரிந்து கொள்வதற்கு ஒரு அறிவு நெறிய உருவாக்கியிருக்காங்க. எப்படி இது ரெண்டையும் தனித்தனியாவே புரிஞ்சு கொள்றது, இதை எப்படி இயக்குறது அப்படின்னு.